அட்டகாசமான நடிப்பு, அசத்தல் நடனம், அதிரவைக்கும் ஆக்ஷன் என தனது நடிப்பால் உலகளவில் ரசிகர் பட்டாளத்தை கொண்டவர் நடிகர் vijay. tamil சினிமாவில் இன்றும் டாப் நடிகராக தனக்கான இடத்தை தக்க வைத்து வரும் விஜயின் நடிப்பில் கடைசியாக வெளியான லியோ படம் சூப்பர் ஹிட் அடித்தது. அதைத் தொடர்ந்து நடிகர் vijay தற்போது வெங்கட் பிரபு இயக்கி வரும் தனது அறுபத்தெட்டாவது படமான கோட் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை தொடர்ந்து தளபதி அறுபத்தொன்பது படத்தில் நடிக்கவுள்ள vijay அடுத்ததாக அரசியல் களத்தில் முழுநேரம் ஈடுபடப் போவதால் அதுவே சினிமாவில் தனது கடைசி படம் என்று அறிவித்தார். இந்த நிலையில் நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் மற்றும் vijay குறித்த பல செய்திகள் அடிக்கடி இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வகையில் நடிகர் vijay mohanlal இன் பேச்சை கேட்க மறுத்த சம்பவம் ஒன்று தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சமீபத்தில் நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற நடிகர் ஜோ மல்லூரி அந்த சம்பவம் குறித்து கூறுகையில், ஜில்லா படத்தில் mohanlal மற்றும் vijay சேர்ந்து நடித்த சமயம், அப்போது நடிகர் vijay தனது வீட்டிற்கு mohanlal, அவரது மனைவி மற்றும் என்னை சாப்பிட அழைத்திருந்தார். இரவு ஏழு மணிக்கு மேல் நாங்கள் மூவரும் vijay வீட்டிற்கு சென்றோம். நடிகர் vijay, அவரது மனைவி மற்றும் அவரது இரண்டு குழந்தைகளும் எங்களை வரவேற்றனர். பின்னர் உணவு பரிமாற இலைகளை போட்டபோது எங்கள் மூவருக்கு மட்டும் இலை போடப்பட்டது. அப்போது என்னை பார்த்து mohanlal vijay சாப்பிடலையா என்று கேட்டார். விஜயை பார்த்து உட்காருங்க, சாப்பிடுங்க vijay, சாப்பிடுங்க vijay என்று இரண்டு மூன்று முறைக்கும் மேல் mohanlal சொல்லிக்கொண்டே இருந்தார். அதை பார்த்து எனக்கு வருத்தமாகிவிட்டது. இவ்வளவு பெரிய லெஜெண்ட் இத்தனை முறை சாப்பிட சொல்கிறார், ஆனால் ஓபிடியன்ஸே இல்லாமல் இருக்கிறாரே என்று மனதுக்குள் கோவித்துக் கொண்டேன். நானும் அவரை அமர்ந்து சாப்பிட சொன்னேன். ஆனால் எங்களுக்கு உணவு பரிமாறிய vijay சாப்பிடவில்லை. அதன்பின் அடுத்த நாள் ஷூட்டிங்கின் போது கேரவனுக்கு வெளியே அவர் நின்று கொண்டு என்னை பார்த்தார். நான் முகத்தை திருப்பிக் கொண்டேன். நான் கோபத்தில் இருப்பதை தெரிந்து கொண்ட vijay என்னை வரும்படி கூப்பிட்டார். அவரிடம் சென்ற நான், என்ன vijay இவ்ளோ பெரிய மனுஷன், சாப்பிடு vijay, சாப்பிடு விஜய்னு அத்தனை முறை சொல்றாரு, அப்படி சிரிச்சிட்டே நீங்க விட்டுட்டீங்க, அது எனக்கு கஷ்டமாக இருக்கு என்று கூறினேன். அதற்கு அவர், அண்ணே எனக்கு எங்க அப்பா அம்மா ஒரு பழக்கம் பழக்கி விட்டுட்டாங்க, வீட்டுக்கு வந்த எந்த விருந்தாளியும் சாப்பிட்ட பிறகு தான் நீ சாப்பிடணும் என்று பழக்கத்தை பழக்கி விட்டுட்டாங்க. அதனால் உங்களை கவனிச்சு அனுப்பிய பிறகு தான் நான் சாப்பிடுவேன், அதுதானே பழக்கம் என்று தன்னிடம் கூறிய சம்பவத்தை அந்த நேர்காணலில் நடிகர் ஜோ மல்லூரி பகிர்ந்த விஷயம் தற்போது வைரல்.